முதல் கேள்வி, சாய்ராம்னு கூப்பிட்டாலே பாபா ஓடி வந்துடுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது எதற்காக இத்தனை மந்திரங்கள்? நியாயமான கேள்வி. சகோதரி கேட்டது நியாயமான கேள்வி. சாயின்னு கூப்பிட்டா ஓடி வந்துடுவார் அப்படிங்கும்போது எதற்கு இவ்வளோ மந்திரங்கள்? நம்ம வசதிக்காகத்தான். நம்ம சாய்ராம்னு கூப்பிட்டுருவோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா, மனித மனம் இருக்குங்களா, நமக்கு என்ன ப்ராப்ளம்னு பாபாவுக்கு தெரியுமா அப்படின்ற கொஸ்டின் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி இது அது வரும். நம்ம பாபா தானே கூப்பிட்டோம், நம்ம எதற்காக கூப்பிட்டோம்னு பாபாவுக்கு தெரியும். பாபாவுக்கு தெரியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். ஆனால் நமக்கு இந்த மனித மனத்திற்கு நம்ம ஒரு உணர்வை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகம் சொன்னால் வியாதி குணமாகும், இந்த ஸ்லோகம் சொன்னால் மனப்பிரச்சனைகள் குணமாகும், இந்த ஸ்லோகம் சொன்னால் மன நிம்மதி அடையும், இப்படின்னு நம்ம அதை அவங்களை டிசைன் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுவாங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தி இருக்கும். பாபா கிட்ட நம்ம இந்த அருமையான கோரிக்கையை சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி வரும். அதற்காகத்தான் நம்முடைய வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டதான் ஸ்லோகங்கள். ஆனால் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் பாபாவால் அங்கீகரிக்கப்பட்டதுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொன்னால் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா நிம்மதி கிடைக்கும். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னால் சர்வ ரோகங்களும் தோஷங்களும் குணமாகுதுன்னா குணமாகும். இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். பாபாவுக்கு நம்மளை தெரியாதா? நம்மளை படைச்சதே அவர் தானே. அவருக்கு ஈஸியாக தெரியும் எல்லாம். நமக்கு இந்த நிமிஷம் என்ன நடந்துட்டுருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனால் நம்முடைய மன திருப்திக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.